Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம Suvaiyana Samayal சேனலில் சுவையான கோதுமை ஒரட்டி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் Suvaiyana Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க சுவையான ஒரட்டி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 1.5 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 கப் துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை ஒரட்டி செய்ய போறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாவை பிரித்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தோசை தவா எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி கையில் வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தோசை தவா மேலே போட்டு உங்கள் கைகளால் இந்த மாதிரி விரிச்சு விட்டுக்கோங்க. மிதமான தீயில வச்சே பண்ணிக்கோங்க. அப்போதான் எல்லா இடமும் ஈவனாக குக் ஆகும். ஒரு பக்கம் நல்லா குக் ஆகி வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு வேக விட்டுக்கோங்க. பாருங்க, கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சாச்சு. இந்த சமயத்தில் ரொம்பவே வாசனையாக இருக்கும். நம்மளோட கோதுமை உருட்டி சூப்பராக குக் ஆகி வந்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
இந்த மாதிரி அடுத்த ஒரட்டியையும் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, ரொம்பவே சுவையான ஹெல்த்தான கோதுமை ஒரட்டி ரெடி ஆயிடுச்சு. இந்த கோதுமை ஒரட்டி வெளியே மொறுமொறுப்பாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். இதை சைடிஷ் எதுவும் இல்லாமல் இப்படியே சாப்பிடலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் இந்த கோதுமை உரட்டியை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறமா உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் இன்னும் நம்ம Suvaiyana Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுவையான ஒரு recipe யோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.